எல்லாருக்கும் வணக்கம். சனி மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி ஆகிட்டார். மே மாதத்தில் குரு, ராகு, கேது இவங்களும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பொது பலன்கள் அப்படின்னு வரும்போது இந்த 4 கிரகங்கள் ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்துக்கப்படுது. ஜூன் மாதம் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சரி, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கும்பமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படின்றது நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்கு நல்லபடியாக இருக்குங்க. உங்களோட ஜாதகம்லேயும் இப்போ குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்தி தான் நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா தாராளமாக உங்களையும் சில பேருக்கு இந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக சந்தோஷமான விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். நீங்கள் கும்பமில் பிறந்திருக்கீங்க, இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரியை நினச்சி ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை நல்லபடியாகவே பிறந்துடும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கும் குழந்தைங்களுக்குமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது நல்ல விதமாகவே அமைச்சு கொடுக்கும். அதாவது இதுக்கு முன்னால் குழந்தைங்க சொல்கிறத கேட்க மாட்றாங்க, சுட்டித்தனம் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரியே போயிட்டு இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு ரெண்டு பேர்த்துக்கு இடையில நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்கும். குழந்தைங்க ஆசைப்படக்கூடிய விஷயங்களை செஞ்சு கொடுப்பீங்க, அவங்க ஆசைப்படக்கூடிய பொருள்களை வாங்கி கொடுப்பீங்க. அதனால் அவங்களுக்கும் கொஞ்சம் மனதளவில் சந்தோஷம் அப்படின்றது கிடைக்கும்.
அதாவது குழந்தைங்களை விட்டு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள், நீங்கள் மறுபடியும் வந்து குழந்தைகளோட சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதையும் சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் தான். அடுத்தபடியாக நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா மாணவ மாணவிகளுக்கு சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதம் அப்படின்றது நீங்கள் ஆசைப்படக்கூடிய இடங்களில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் அந்த படிப்பு சம்பந்தமாக உங்களோட ஆசைகள் அப்படின்றதெல்லாம் ஓரளவுக்கு நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் சாதகமாக அமையணும். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதுங்களா? அதில் இந்த மாணவ மாணவிகளுக்கு உங்களுக்கு இந்த படிப்பு சம்மந்தமாக நீங்கள் லோன் அப்ளை பண்ணுறது, இல்லைன்னா உங்களோட படிப்புக்காக வீட்டில் இருக்கவங்க யார்கிட்டையாவது கடன் கேட்டிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் நல்ல விதமாகவே வந்து அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு வண்டி வாகனங்கள் இந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கும்பமில் பிறந்திருக்கவங்க உங்களோட குழந்தைகளுக்கு திருமணத்துக்காக வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அவங்களையுமே சில பேருக்கெல்லாம் வந்து திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தி கொடுக்கும் தான். அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா பொருளாதாரத்தில் கொஞ்சம் சொல்லலாம். ஏன்னா பணவரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தான் உங்களுக்கு. வேறு ஏதாவது நல்ல விஷயங்கள் சொல்கிற மாதிரி இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய அளவில் வேறு ஒன்றும் நல்ல விஷயங்கள் அப்படின்றது எதிர்பார்க்க முடியாது தான். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா குடும்பத்தில் உங்களோட அந்த ஒரு முன்கோபம் அப்படின்றதெல்லாம் ரொம்பவே குறைச்சிக்கணும். நீங்கள் கும்பமில் பிறந்திருக்கவங்க கோவப்படுவாங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா கும்பம் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கவங்க தான். ஆனால் சில நேரங்களில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் இந்த ஜூன் மாதம்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நடக்கக்கூடிய விஷயங்களும் சரி, உங்களோட நண்பர்களாக இருக்கட்டும், குடும்பத்தில் இருக்கவங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை தான் பண்ணுவாங்க, பிடிக்காத விஷயங்களை தான் பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா முன்கோபம் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால் அந்த கோபம் அப்படின்றத குறைச்சிக்கிறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். கோபத்தில் குடும்பத்தில் இருக்கவங்கள்ட்ட ஏதாவது பேசுகிறது, எதையாவது பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தில் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதம் அப்படின்றதே வந்து எடுத்துக்கிட்டோம்னா பயணங்களை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதிகமாக அப்படியே ட்ராவலிங்லேயே இருக்கோன்னு வச்சுக்கோங்க. அலைச்சல்கள் அதிகமாக ஏற்படுறதுனாலே உடம்பு டயர்டாக ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அதனால் உடல் நலத்தில் கவனமாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க. ட்ராவலிங்கில் நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போகிறீங்கனாலும் கவனமாக தாங்க இருந்துக்கணும். புரிஞ்சதுங்களா? வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு எல்லார்கிட்டேயுமே அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கோங்க, அது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். தேவையில்லாமல் போயிட்டு வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் ஒருத்தரை பற்றி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது, அதே மாதிரி அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை அப்படின்னு போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது, அந்த மாதிரி தேவையில்லாத பேச்சுக்களும் சரி தேவையில்லாத வேலைகளும் சரி வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. ஏன்னா இது கும்பத்துக்கு மெயினாக சொல்ல வேண்டிய விஷயம்தான். என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த விஷயம்லாம் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன் நான். எதை யார்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்கிறோமோ அதை ஆட்டோமேட்டிக்காக சொல்லிவிடுவாங்க அவங்க, இந்த கும்பத்தில் பிறந்திருக்கவங்க. அதே மாதிரி தான் உங்களை பற்றின எந்த ஒரு பர்சனல் விஷயங்களையும் மற்றவங்கக்கிட்ட ஷேர் பண்ணி பழகாதீங்க. அது உங்களுக்கு மனதளவில் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா இந்த மாதம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கூட பழகுறாங்க பாருங்கள், அது குடும்பத்தில் இருக்கவங்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், உங்கள் கூட இருக்கவங்களாலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனதளவில் உங்களுக்கு என்ன இப்படி பேசுகிறாங்க, நம்மளை இந்த மாதிரி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி வேதனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அந்த நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயத்த உங்கள் வாழ்க்கையில் குறைக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் இந்த ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள்ன்றது. அப்படி இருக்கும்போது நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும்.
சில பேருக்கு தேவையில்லாத பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்கறது, அது மூலமாக ஒரு அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்துறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். அதனால் என்ன விஷயங்கள் பண்ணுறோம், யார்கிட்ட பேசுகிறோம் அப்படின்றதுலாம் நீங்கள் தான் பார்த்து கவனமாக இருந்துக்கணும். இந்த மாதம் அப்படின்றது சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தாங்க. ஆனால் தேவையில்லாமல் அந்த அகலக்கால் வைக்கிறதுன்னு சொல்கிறோம் பாருங்கள், அந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது இதுலையும் ஈடுபட வேண்டாம். உங்களோட ஜாதகம் நல்லபடியாக இருந்ததுன்னா ஓகே. தசாம்புத்திகள் சரியில்லை, ஜாதகமும் பலவீனமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அவசரப்பட்டு எடுக்கிற முடிவு அப்படின்றது உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அந்த தொழில் வகையில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஏன்னா சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த தொழில் வகையில் கொஞ்சம் நஷ்டங்கள் அப்படின்றதெல்லாம் எதிர்பாராத நஷ்டம்னு சொல்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது தான். யாரையும் நம்பி பழகாதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரையும் யாரையாவது நம்புறீங்க அப்படின்னா உங்களுக்கான பிரச்சனையை நீங்களே வந்து க்ரியேட் பண்ணுறீங்கன்னு தான் அதுக்கு அர்த்தம். அதை முதல் நல்லா புரிஞ்சுக்கோங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தடங்கள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படத்தாங்க செய்யும். இருந்தாலும் வந்து ஓரளவுக்கு அந்த வேலை வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கனால அந்த தடங்கள் ஏற்படுதே, வேலையே கிடைக்க மாட்டேதே அப்படின்ற மாதிரிலாம் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஒருவேளை உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கொஞ்சம் தாமதமாகி அதுக்கப்புறம் கிடைக்கிற மாதிரி வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இரண்டாம் திருமணத்துக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது இரண்டாம் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் விரும்புகிற மாதிரி இரண்டாம் திருமணம் அப்படின்றது நடக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அப்படின்னா அந்த முதல் திருமணம் அப்படின்ற மாதிரிலாம் நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாது.
உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் அப்படின்றது திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களையும் சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றத ஏற்படுத்தும் தான். சுபகாரியங்கள் அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் தடைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும் இந்த மாதத்தை பொறுத்த வரையும். அதனால் நமக்கு தடைகள் ஏற்படும்னு சொல்கிறாங்களே அப்படின்னா அந்த விஷயம் நடக்கவே நடக்காதோ, குழந்தை பாக்கியம் கிடைக்காதோ, திருமணம் நடக்காதோ அப்படின்ற மாதிரிலாம் நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதிங்க. மனசில் வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஒரு தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத கவலைகள் அப்படின்ற மாதிரி கொண்டு போயிட்டுருக்கும். மனசை நல்லா தெளிவாக சுத்தமாக வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படின்றத அது தொழில் சார்ந்து இருக்கட்டும், இல்லை குடும்பம் சார்ந்து இருக்கட்டும், வேலை சார்ந்து இருக்கட்டும், எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசனை பண்ணி முடிவு பண்ணுங்கள். எதுலேயும் வந்து அவசரப்பட வேண்டாம். நீங்கள் பார்த்து கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே ஓரளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத நீங்கள் குறைச்சிக்க முடியும். பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.